அனைவருக்கும் வணக்கம். மதுபான கொள்கை விஷயத்தில் நடந்த ஊழல் தொடர்பாக டெல்லி ஆம் ஆத்மி கட்சி முதல்வர் அரவிந்த் Kejrival கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த Kejrival ஒன்றும் ஏனோ தானோ அரசியல்வாதி அல்ல. அரசு அதிகாரியாக உயர் பதவியில் இருந்து சட்டத்தை ஏ டு இசட் கரைத்து குடித்தவர். அந்த டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, கிட்டத்தட்ட ஒன்பது முறைகளுக்கு மேல் சம்மன் அனுப்பியுள்ளது. அமலாக்கத்துறை அனுப்பியிருந்த சம்மன்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து முன்னரே இந்த Kejrival ஆஜராகி இருந்தால் கைதில் இருந்து தப்பித்திருக்கலாம். ஆனால் இந்த Kejrival ஆஜராகாமல் டிமிக்கி கொடுத்தால் எப்படியும் கைது செய்வர். அதை வைத்து அனுதாபம் தேடி லோக்சபா தேர்தலில் வெற்றி கனிகளை அறுவடை செய்து விடலாம் என்று திட்டம் போட்டுவிட்டார். கெஜ்ரிவாலின் கைது நடவடிக்கையை பாராட்டி முதன் முதலாக அறிக்கை வெளியிட்டிருப்பவரே அந்த கெஜ்ரிவாலை அரசியலுக்கு அறிமுகப்படுத்திய சமூக சேவகர் Anna Hasare. அறிமுகப்படுத்திய ஆசானே அரசின் நடவடிக்கைக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கொண்டிருக்க இந்த ஏனோதானோ அரசியல்வாதிகளின் புலம்பல் ஓசை நம் காதுகளை செவிடாக்குகிறது. ஜனநாயகம் என்றால் என்ன என்ற சந்தேகத்தையும் விதைக்கிறது. அப்பாட்டக்கர் Duraimurugan இன் சிந்தனையை சிதறடிக்கும் ஸ்டேட்மெண்டை பாருங்கள். கெஜ்ரிவாலின் கைது எதிர்கட்சிகளுக்கு பாதிப்பு என்பதை விட இந்த நாட்டிற்கும் ஜனநாயகத்திற்கும் மிகப்பெரிய பாதிப்பு. தேர்தல் களத்திலே நிற்கும் போது அந்த நேரத்தில் நடுவில் இறங்கி தன்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்ற போக்கில் இத்தகைய செயல் செய்வது ஜனநாயகத்திற்கு அழகல்ல, மோடிக்கு அழகல்ல என்பது என் கருத்து என கருத்து தெரிவித்திருக்கிறார். அன்று சட்டசபையில் ஜெயலலிதாவின் புடவையை இழுத்த போதே Duraimurugan இன் ஜனநாயக பார்வையை நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இப்போது கெஜ்ரிவாலின் கைதுக்கு ஜனநாயகத்தை சந்திக்கு இழுத்திருக்கிறார். தெரியாமத்தான் கேட்கிறேன், ஜனநாயகம்னா என்ன? நன்றி.